நம்முடைய வித்துவை கெட்டிப்படுத்தி நமக்கான மன ஈர்ப்பு ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய வித்து காந்த சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஆசனத்தை இப்போ நம்ம பண்ண போகிறோம். இந்த ஆசனத்துடைய சூட்சமத்தை நல்லா உணர்ந்துக்கோங்க. அதான் இந்த பிரபஞ்சத்தில் முதலில் ஒளி, அதாவது லைட்ஸ். அந்த ஒளியின் திணிவு கூட கூட ஓசை, ஓசையின் திணிவு கூட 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 உருவம். அதாவது ஒளியை வந்து நம்ம கண்ணால பார்க்க முடியாது. அந்த ஒளி ஒரு பொருளை பட்டு பிரதிபலிக்கும் போது தான் நம்ம அந்த ஒளியை பார்க்க முடியும். அதான் லைட்ஸ். அந்த லைட்ஸை தான் நம்ம சிவம்னு சொல்றது. அந்த லைட்ஸுடைய திணிவை தான் நம்ம ஓசை சக்தின்னு சொல்றது. சக்தியின் நெருக்கமான விளைவு தான் உருவம்னு சொல்றது. இதுல ஒளி லைட்ஸுங்கிறது நம்ம உயிர், ஓசைங்கிறது நம்ம மனசு, உருவங்கிறது நம்ம உடம்பு. அப்ப நாம எந்த பொருளுக்கு ஒரு பொருள் மேல நம்ம ஆசைப்படுறோம் பாருங்க, அந்த முதல்ல ஏற்படக்கூடிய ஆசை வந்து லைட்ஸ். அந்த ஆசையை நம்ம தொடர்ந்து நினைக்க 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 அந்த ஆசையானது அழுத்தமாக மாறும், அதாவது ஓசையாக மாறும். அந்த ஓசையின் திணிவு கூட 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 நீங்க எதை விரும்புறீங்களோ அது இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு கொடுத்துரும். அதுக்கு இடையில எந்த ஒரு தடுப்புமே கிடையாது. அதனால எண்ணம், எண்ணத்தின் தொடர் முயற்சி, முயற்சியின் தொடர் விளைவு செயல் விளைவு. ஸோ இந்த லைட்ஸ், அழுத்தம், அதாவது ஓசை, உருவம், இதுக்கு ஆதாரமா இருக்கிறது தான் சிவம். அந்த சிவத்தின் நுட்பமான சக்தி தான் வித்து நாதம்.
எவன் ஒருவனுக்கு வித்துநாதம் திணிவாக அடர்த்தியாக இருக்கிறதோ அவன் நினைக்கும் அனைத்தும் உடனே நடைபெறும். அதனால் நாம் செய்யக்கூடிய இந்த வித்துநாத கெட்டிக்கான ஆசனங்கள் முழுக்க முழுக்க நீங்க ஆசைப்படுற அனைத்து செல்வமும், அதாவது உடல் ஆரோக்கியம், அளப்பரிய செல்வ வளம், உறவுகளின் அன்பு, இவை அனைத்தையும் உடனுக்கு உடன் உங்களுக்கு திகட்ட திகட்ட கொடுக்கறதுக்கான ஆற்றல் தான் இந்த வித்துநாத சக்தி. அதுக்கு தான் நம்ம இந்த பயிற்சியெல்லாம் பண்ணுறோம். அதனால் உணர்ந்து செய்யணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் செய்யணும். ரெடி? காலை நல்லா நீட்டிக்கோங்க. இந்த காலை வந்து இந்த மாதிரி பண்ணிக்கோ. கரெக்டாக காலுடைய அடிப்பாதம் நம்முடைய வெதரை டச் பண்ணி இருக்கணும். ரெடி? கைகளை இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கோ. இங்கே பாருங்க, எவ்வளவு முடியுமோ முன்னாடி குனியணும். எவ்வளவு முடியும் மேலே வரும் பொழுது breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out. இந்த மாதிரி ஒரு பத்து கவுண்டிங் செய்யணும். செய்யலாமா? ஆ, ரெடி. குனிங்க. Breathe in, breathe out, breathe in, breathe out. Ten counting. நீங்களே எண்ணிக்கோங்க.
ரிலாக்ஸ். இயல்பான சுவாசத்தை கவனிங்க. இதில் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், அழுத்தம் பூராமே நம்முடைய வித்து வர்மத்தில் தான் இருக்கும். யாமே சுகம் யாமே சுகம் யாமே சுகம். ரெடி. வஜ்ராசனம், வஜ்ராசனம். ரெடி. பாருங்க, இங்கே பாருங்க, கைகளில் சமான முத்திரை. இங்கே பாருங்க, நல்லா பார்த்துக்கோங்க. மூச்சை இழுக்கணும், மூச்சை விடணும், மூச்சை இழுக்கணும். இந்த இடத்துல மார்பை நல்லா விரிக்கணும். இதுவும் நம்முடைய பிராணனை அதிகப்படுத்துறது. நுரையீரலை நல்லா விரித்து அதிகமான ஆக்சிஜன் நுரையீரலுக்கு நிரம்ப செய்யக்கூடிய கிரியா. நமக்கு உடம்புல எந்த அளவுக்கு ஆக்சிஜனோட திணிவு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு ஆண்மை வீரியம் இருக்கும். அதற்குண்டான ஒரு கிரியா. இது பேர் வந்து அனுமன் கிரியா. ரெடி. நல்லா பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்து மார்பை நல்லா விரிக்கணும். விரிச்சிட்டு இப்படியே போய் அப்படி விரிக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. Breathe in, breathe out, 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 breathe in, breathe out. புரியுதா? ஆன்சர் பண்ணுங்க. ஆ, ரெடி ரெடி. கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ மூச்சை நல்லா இழுக்கணும். Breathe in, Breathe அவுட்டுங்கையில் இந்த மார்பு அப்படியே சுருங்கி மார்பு அப்படியே ஒடுங்கணும். ஒடுங்கி மூச்சை வெளியே விடணும். அப்படி உள்ளே வரும்போது மார்பு நல்லா விரியணும். மூச்சை விடும் பொழுது மார்பு நல்லா சுருக்கி மூச்சை வெளியே. ஒரு இருபது கவுண்டிங் பண்ணிக்கோங்க. Ready, breathe in. Malasana Kriya. Ready? One, breathe in, breathe out, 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 breathe in, breathe out. பண்ணலாமா? இதில் வந்து breathe in, breathe out, breathe in, breathe out. இதுதான் ஒரு கவுண்டிங். வலது பக்கமும் இடது பக்கமும் சேர்ந்தது ஒரு கவுண்டிங். இந்த மாதிரி பத்து கவுண்டிங் பண்ணணும். பண்ணலாமா? ஆன்சர் பண்ணுங்க. ம் easy. Ah easy. Breathe in, breathe out, breathe in, breathe out. One, two, three, Four, five, six, seven, eight, nine, ten. Relax. நமது ஆசிரமத்துடைய பிரதான பணி வர்ம சிகிச்சை பிளஸ் யோக சிகிச்சை. அதாவது எந்த ஒரு மருத்துவமும் இல்லாமல் நம்ம உடம்புல உள்ள நோய்களை நரம்புகளை தூண்டி செய்யக்கூடியது தான் வர்ம சிகிச்சை. ஸோ இந்த வர்ம சிகிச்சையை மாணவர்களுக்கு கட்டணம் இல்லாமல் நாற்பத்தி எட்டு நாள் குருகுல கல்வியாக கற்றுக் கொடுக்குறோம். அவங்களுக்கான தங்குமிடம், உணவு, பயிற்சி, புத்தகங்கள் எல்லாமே நமது ஆசிரமத்திலிருந்தே கொடுத்துருவோம். அதனால் விருப்பமுள்ள மாணவர்கள் நமது வைத்தியசாலையில் தங்கி இருந்து நீங்கள் வர்மக்கலை, யோகக்கலை, தியான சூட்சமங்கள் இதெல்லாம் கற்றுக்கிடலாம். இந்த மாதத்திற்கான மாணவ சேர்க்கை நடைபெறுது. விருப்பம் உள்ள மாணவர்கள் இந்த கட்டணம் இல்லாத பயிற்சியில் கலந்துக்கிடலாம். மாணவர்கள் அனைவரும் நமது சித்தர்களின் இறை ஞானமான இந்த வர்மக்கலை, யோகக்கலை, தியானக்கலையை கற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய.